தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் Vijay நேற்று Karur ல பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்த போது திடீர்னு கூட்ட நெரிசல் ஏற்பட்டிருக்கு. இதில் சிக்கி 35க்கும் அதிகமானோர் உயிரிழந்து போயிருக்காங்க. விமான நிலையத்தில் செய்தியாளர்களை வந்து அவர் சந்திப்பார் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் அங்கு அவர் அது குறித்து எதுவும் பேசலை. பின்னர் தன்னுடைய தனி விமானத்தில் சென்னை சென்றடைந்த Vijay எக்ஸ் தளத்தில் இது பற்றி பதிவிட்டிருக்காரு. தன்னுடைய எக்ஸ் தளத்தில் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதயம் நொறுங்கி போயிருக்கேன், தாங்க முடியாத வார்த்தைகளால் சொல்ல முடியாத வேதனையிலும் துயரத்திலும் உழன்று கொண்டிருக்கிறேன். Karur ல உயிரிழந்த எனதருமை சகோதர சகோதரிகளுடைய குடும்பங்களுக்கு என் ஆழ்ந்த அனுதாபங்களையும் இரங்கல்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவோர் விரைவில் குணமடைய பிரார்த்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய எக்ஸ் தளத்தில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரு. இந்த நிலையில தான் இன்று இரவே Vijay வந்து விசாரிக்கப்பட இருக்காரு. பனையூர்ல இருக்கிற Vijay வீட்டிற்கு தமிழக காவல்துறையினர் வந்து விரைந்து போயிருக்காங்க. சம்பவம் தேசிய அளவில் போயிருக்கிறதுனால தேவைப்படக்கூடிய பட்சத்தில் Vijay கைது செய்யப்படவும் வாய்ப்பு இருக்கு. Karur ல ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த துயர சம்பவத்துக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா போதிய இடவசதி இல்லாதது தான் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் ஒரு பக்கம் வச்சிருக்கு. பெரிய திடல்ல கொடுக்க வேண்டிய அனுமதியை மிகவும் குறுகிய சாலைக்கு கொடுத்திருக்காங்க. இதனால மூச்சு விடக்கூட முடியாம பொதுமக்கள் துடி துடித்து உயிரிழந்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகுதி மக்களே சொல்றாங்க. இந்த நேரத்துல அதிமுக வழக்கறிஞர் அணி மாநில செயலாளர் இன்பதுரை ஒரு முக்கியமான கேள்வியை இந்த இடத்துல வைக்கிறாரு. இது பற்றி இன்பதுரை தன்னுடைய எக்ஸ் தளத்துல வந்து என்ன போஸ்ட் போட்டிருக்காருன்னா, விசாலமான Karur பேருந்து நிலைய ரவுண்டானா பகுதியில அனுமதி கேட்டபோது அது அனுமதிக்கப்பட்ட பகுதி கிடையாதுன்னு மறுத்த போலீஸ் நெரிசலான ஒரு அணுகு சாலை வசதியற்ற சாலை மூலமா அணுகிறதுக்கே ஒரு வசதி இல்லாத வேலுசாமிபுரத்தை அதிமுகவுக்கும் Vijayக்கும் ஒதுக்கியிருக்காங்க. ஆனா அதே ரவுண்டானாவை ஸ்டாலினுக்கும் உதயநிதிக்கும் மட்டும் ஒதுக்குனது எப்படி அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து அவர் எழுப்பியிருக்காரு. என் பையன் இறந்து போயிட்டான், Vijayயை பார்க்கறதுக்காக தான் அவன் வந்தான். அவன் நின்றுட்டு இருந்த இடத்துல ஒரு போலீஸ் கூட கிடையாது. 50 பேர் மேலே 50 பேர் அப்படியே விழுந்து கிடக்குறாங்க. யாரையும் தூக்குறதுக்கு யாரும் அங்கே இல்லை. ஏன் இந்த அளவுக்கு பாதுகாப்பு கொடுக்காம இருந்தாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ அதுக்கு எங்களுக்கு பதில் கிடைச்சே ஆகணும். போலீஸ் பாதுகாப்பு சரியான முறையில் தரப்படலை. நாங்கள் இருந்த இடத்துல ஒரு போலீஸ் கூட இல்லை. நீங்கள் ஏன் சரியான பாதுகாப்பு கொடுக்கலங்கிறதுக்கான ஒரு பதிலும் வேணும். நாங்கள் ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொருத்தரையும் வந்து நாங்கள் இழந்துட்டு நிற்கிறோம். நாங்கள் வந்து Vijay சாரை மட்டுமே வந்து குறை சொல்ல முடியாது இந்த இடத்துல. செந்தில் பாலாஜி சாரும் எங்களுக்கு வந்து இதில் பதில் சொல்லியே ஆகணும், சிஎம் சார் எங்களுக்கு பதில் சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் மல்க பேசியிருக்காங்க இந்த கூட்ட நெரிசல்ல தன்னுடைய மகனை இழந்த தாய். இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.
Subscribe to Oneindia and never miss an update.